திருப்பாடல் ஐம்பத்தி ஆறு நாலு, அற்ப மனிதர்கள் என்னை என்ன செய்ய முடியும்? உரோமையர் எட்டு முப்பத்தொன்னு, ஆண்டவர் என் சார்பில் இருக்கும் பொழுது எனக்கு எதிராக யார் நிற்க முடியும்? எவ்வளவு அழகா இருக்கு பார்த்தீங்களா பைபிள்ல. அதனாலதான் பைபிள்ல சூனியத்தையோ மந்திரத்தையோ நம்பாதே அப்படின்னு இணைச்சட்டம் பதினெட்டு பத்துல இருந்து பதினாறாவது வசனத்துல இருக்குங்க. நல்ல நேரம் நம்பாத, இல்லையா, நாள் பார்க்கறத நம்பாத அப்படின்னு பைபிள்ல போட்டிருக்குங்க. நீங்க சகுனத்தை நம்புறீங்களே, பூனை குறுக்கண போனா கூட நீங்க கத்து கத்துன்னு கத்துறீங்களே, பாவம் அது ஏதோ தின்னுட்டு அவசரத்தில் ஆய் போக போகுது இல்லையா? ஐயோ பூனை குறுக்கில் போயிடுச்சு, பூனை குறுக்கில் போயிடுச்சு. எப்படிங்க, எங்க புத்தி வேலை செய்யுது நமக்கு? பிள்ளைங்களுக்கு பொட்டு வச்சு கூட்டு வரீங்க, அழகான முகமா இருக்கு பிள்ளைங்க, அழகா இருக்கு முகம், இவ்வளோ பெரிய பொட்டு மூஞ்சில இங்க இங்க இங்கெல்லாம் பொட்டு வைக்கிறீங்களே, எதுக்குங்க? கேட்டா திருஷ்டியா. அப்ப நான் அவங்கள கேட்ட ஒரே ஒரு கேள்வி, எங்க நம்முடைய ஜெபம் தானேங்க எங்க பிள்ளைய காப்பாத்தோம், நான் செய்யற ஜெபம் தானே என் பிள்ளைய காப்பாத்தோம், நான் வைக்கிற பொட்டு என் பிள்ளைய காப்பாத்துமா? கேள்வி கேட்க மாட்டீங்களா? ஏன் வேலை செய்யல? ஏன்னா அங்க அபிஷேகம் இல்லை, உண்மை இல்லை, ஆவியானவருடைய வழிகடத்துதல் அங்க இல்ல, இறை வார்த்தை அங்க இல்ல. அதனாலதான் இவ்வளவு தீமை.